Oh no! Hey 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 hey. யோ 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 யோ, நீலாம் ஆடக்கூடாது, கீழே படியா. ஹே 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 ஹே.
ஆனா ஆம்பளை பையனா பிறந்ததுக்கு ரொம்ப பெருமை படுறாங்க.
யா, ஏதாச்சும் சாதிச்சிட்டியா என்ன?
எது சாதிச்சனா?
இந்த மாதிரி ஃப்ரீயா கழட்டி போட்டு காத்துவாங்களா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி. எங்க லைஃப் வந்து சூப்பரா போகுது.
சொல்லிக்கிறோம் எங்களுக்கு ஒரு அழகான வாழ்க்கை கொடுத்ததுக்கு.
ஓகே, ஆக்சுவலாக எங்கள் கல்யாண நாள் வருதுங்க மே நாலாம் தேதி. ஸோ அதுக்காக நான் என்னன்னா ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணி கிவ் அவே கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். அதில் ஒரு பத்தாயிரம் மதிப்புள்ள மொபைலு, அப்புறம் மூணாயிரம் மதிப்புள்ள பொருள், இப்படிலாம் ஒரு பத்து பேர் கொடுக்குறதா பிளானிங்கு. புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் இதுக்கு முன்னாடி இதை பற்றி நிறைய வீடியோ பண்ணியிருப்பேன். ஸோ இதை பற்றி டெய்லியும் ஒரு அஞ்சு ஷார்ட்ஸு, ஒரு ரெண்டு வீடியோ அல்லது ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து இதை பற்றி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். மே மூணாம் தேதி இதை பற்றி ஒரு கிவ் அவே நடத்துவேன். ஸோ மே அந்த நாலாம் தேதி வந்து ப்ரைஸு கொடுத்துட்டு மே அஞ்சாம் தேதி தான் அந்த வீடியோ வரும்.
இது நாங்களாம் கலந்துக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து என்னை ஃபாலோ பண்ணியிருக்கிற, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எல்லாருமே கலந்துக்கலாங்க. ஈஸி தான், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும்.
ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் வந்து இதை தொடர்ந்து பாருங்கள். Okay friends, bye.